ஊருக்கு போய் பேரம்பேத்தி கூட ஒரு மாசத்துக்கு ஆகி ஆயி தா லீவ் விட்டுருக்காங்களே பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்கலான்ட்டு போனேன் அங்க போனா ஆளுக்கு ஒரு செல்ல கையில வச்சுக்கிறது வச்சுக்கிட்டு பொழுதுக்கு இப்படியே பாக்குதுங்க பாத்துட்டு அதுகளா சிரிச்சுக்கிறதுக்கு என் பேரம்பேத்தி செல்ல பாக்குதுங்க பின்னுக்கு ஒரு பூனை குட்டியும் தான் என்னத்தான் சொல்ற வாங்க மக்கா நான் கதை சொல்லி தூங்க வைக்கிறேன்னு சொன்னா நீ ஒரு கதைதான் அப்பத்தான் சொல்லுவ இதில் ஆயிரத்தெட்டு கதை இருக்க அப்போத்தா வா நீயும் பாருங்கிறாயங்க போகிற காலத்துலலாம் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு ஒன்னா உட்காந்து பேசி இன்னும் அந்த சந்தோஷத்துக்கெல்லாம் இடமில்லத்தா அது தனியாக சிரிச்சுக்கிற வேண்டியது அதது தனியாக பேசிக்கிற வேண்டியது அப்படி தான் போக போகுது காலம் இதுக்கு மேலே எனக்கு அங்கே என்னத்தா வேலை அதான் வந்துட்டேன் இந்த செல்போன்லேயே காலம் போச்சுண்ணா பாட்டி எது தாத்தா எது சொந்தம் எது பந்தம் எதுன்னே தெரியாம போயிரும் தா